எம் உறவுகளுக்கு வணக்கம். திறனகம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு செப்டம்பர் 23ஆம் தேதி நவராத்திரி பூஜை ரெண்டாம் நாள், துர்க்கைக்குரிய பூஜை ரெண்டாம் நாள். இன்றைக்கு காலையிலையும் வழமை போல் பூஜையெல்லாம் செய்தோம். தம்பி குட்டி தான் அவரால் முடிஞ்ச உதவியை செய்தவர் பூஜைக்கு. எப்பவும் குழந்தைகளை தனியாக விட்டுட்டு நம்ம எந்த வேலையும் செய்யக்கூடாது. நம்ம செய்கிற வேலைகளில் அவங்களோட பங்கும் இருக்கிற மாதிரி பண்ணணும். ஏதோ அவங்க வயசுக்கு அவங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய விடணும். அப்போ தான் அவங்களும் அதை பற்றி தெரிஞ்சு கொள்ளுவாங்க, அவங்களுக்கும் அதில் அனுபவம் வரும். அப்போ தான் வளர்ந்த பிறகு இன்னும் எங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அவங்களே தானே அதை செய்ய பழகுவாங்க. ஸோ அதால் தான் நான் என்ன செய்கிறதா இருந்தாலும் அவங்களையும் கூட வச்சுப்பேன். அவங்களால எதுவும் செய்ய முடியாட்டியும் அதை பார்த்தாவது இருக்க சொல்லுவேன். இன்றைக்கு காலையில் பிரித்திஷ் குட்டி தான் தேவாரமும் பாடினாங்க. நான் சொல்லி கொடுத்தேன். கூடிய சீக்கிரம் அவங்களாவே பாடுவாங்க.
சொல்லுங்க.
சம்பளம்.
அப்பம் அப்பளம் படிங்க.
அப்பம் அப்பளம்.
அமுது செய்தருளிய.
அமுது செய்தருளிய.
தொப்பை அப்பனை.
தொப்பை அப்பனை.
தொலைவினை அறுமே.
தொலைவினை.
குரு சோஸ்திரம் சொல்லுங்க. குரு பிரம்மா.
குரு பிரம்மா.
குரு விஷ்ணு.
குரு விஷ்ணு.
குரு தேவோ.
குரு தேவோ.
மகேஸ்வரக.
குரு மகேஸ்வரக.
குரு சாட்சாத்.
குரு சாட்சாத்.
பரபிரம்மா.
பரபிரம்மா.
தஸ்மை ஸ்ரீ.
தஸ்மை ஸ்ரீ.
குருவே நமக.
குருவே நமக.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓகே, நல்ல படிப்பு தாங்க. அப்பச்சா தொட்டு கும்பிடுங்க. நல்ல படிப்பை தாங்க.
நல்ல
நல்ல சுகத்தை தாங்க.
நல்ல சுகம்.
எல்லாரையும் காப்பாத்துங்க.
எல்லாரும் காப்பாத்துங்க.
தொட்டு கும்பிட்டு வாங்க. ஓகே, வாங்க. எல்லா பூஜாவையும் தொட்டு கும்பிடுங்க. ஓகே, வெரி குட். வாங்க.
காலை பூஜைக்கு நைவேத்தியமாக புளிச்சாதம் செய்து வச்சேன். காலை பூஜை சிறப்பாக முடிஞ்சது. தனன்யா ப்ரீ ஸ்கூல் என்றதால் பிரித்திஷ் குட்டிக்கு பிரசாதம் கொடுத்தேன். நல்லா சாப்பிட்டாங்க. நானும் அப்படியே தனன்யாவுக்கு வச்சுட்டு கொஞ்சமாக பிரசாதம் சாப்பிட்டேன். ஏன்னா இன்றைக்கு முழு நாளும் உபவாசம், இனி இரவுக்கு தான் சாப்பிடணும். பின்னேற பூஜையில் தனன்யா எங்களுக்கு உதவி செய்வாங்க. தேவாரமும் அவங்களே பாடினாங்க.
கிச்சிட அம்பலம் அப்பள அப்பளம் அமுது அருளிய தொப்பை அப்பனே தொழுவினை அறுமே. சட்டுன வேதியன் சோதி வானவன் பட்டுன திருந்தடி பொருந்த கையால கட்டுனை பூட்டியோ கடலின் பாய்ச்சனு நட்டுனை ஆவது நமச்சிவாயவன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரக குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. சாந்தி சாந்தி சாந்தி. படிப்பை தாங்க, நல்ல சுகத்தை தாங்க, எல்லாரையும் நல்லா காப்பாத்துங்க.
பின்னேற பூஜைக்கு நைவேத்தியமாக அவலும் விளாம்பழமும் படைச்சேன். ரெண்டு பேருமே பிரசாதம் சாப்பிட்டாங்க. பூஜை வழிபாடு எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.